ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அம்புஜத்தம்மாள் பற்றின குறிப்புகள் பார்க்க போகிறோம். இவங்க பெற்றோர் சீனிவாச ஐயங்கார், ரங்கநாயகி. இவங்க சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள். இவங்க கற்ற மொழிகள் பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம். பிறந்தது 1899ஆம் வருடம், இறந்தது 1983ஆம் வருடம். இவங்களுடைய பொது வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது 1929இல் சுதேசி லீக் அப்படிங்கிற அமைப்பை சென்னையில் தொடங்கியிருக்காங்க. பாரதியாரின் பாடல்களை பாடி மக்களிடையே விடுதலை உணர்வை தூண்டியிருக்காங்க. ஆங்கிலேய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அந்நிய துணிகளை விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இதனால் இவங்க கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. சிறையில் பெண்களுக்கு தமிழும் தமிழ் மட்டுமே அறிந்தவர்களுக்கு ஹிந்தி, ஆங்கிலம் போன்ற மொழிகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. பெண்கள் சுயமாக நிற்கணும் அப்படின்றதுக்காக தையல், பூவேலை போன்ற கைத்தொழில்களையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது முறையாக காந்தி சென்னைக்கு வந்தபோது சீனிவாச ஐயங்கார் வீட்டில் தங்கியிருக்காங்க. அப்போது இந்திய பெண்களில் படித்தவர்கள் வெகு சிலரே, அவர்களும் குடும்ப கடமைகளில் மூழ்கி விடுகிறார்கள். அந்த குறையை தீர்ப்பது உன்னை போன்ற படித்த பெண்களின் கடமை என்று காந்தியடிகள் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்புஜத்தம்மாள் தீவிரமாக பொது சேவையில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. வைமு கோதை நாயகி, ருக்மணி லட்சுமிபதி ஆகியோரோட இணைந்து பெண்ணடிமைக்கு எதிராக போராடியிருக்காங்க. அம்புஜத்தம்மாள் காந்திஜியோட வர்த்தா ஆசிரமத்தில் ஒரு வருட காலம் தங்கி பயிற்சி பெற்றிருக்காங்க. காந்தியோட வேண்டுகோளுக்கிணங்க துளசி ராமாயணத்தின் முதல் 2 காண்டங்களை தமிழில் வசன நடையில் மொழிபெயர்த்திருக்காங்க. 1948இல் தந்தையின் பெயரோடு காந்தியடிகளின் பெயரையும் இணைத்து சீனிவாச காந்தி நிலையம்னு தொண்டு நிறுவனத்தை அமைச்சிருக்காங்க. 1955இல் சென்னை ஆலடியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டின் செயலராக இருந்து மாநாட்டை சிறப்புற நடத்தியிருக்காங்க. இந்திய சுதந்திரத்துக்கு பின் காங்கிரஸிலும் காங்கிரஸ் அரசிலும் பதவிகளை வகிச்சிருக்காங்க. மாநில துணைத் தலைவர் மற்றும் மாநில சமூக நல வாரியத்துடைய சேர்மனாகவும் இருந்திருக்காங்க. இவங்களோட இலக்கிய வாழ்க்கைன்னு பார்க்கும்போது முதல் படைப்பான அவர் எங்கே இருப்பார் அப்படின்ற சிறுகதை 1940இல் கலைமகள் இதழில் வெளியானது. KM Munshi எழுதிய நூலான வேத வித்தகர் வியாசர் அப்படின்ற பெயரிலும் மற்றும் பிரேம்சந்தின் சேவா சதன் அப்படின்ற ஹிந்தி நாவலை தமிழில் ஆனந்த விகடனில் தொடர்கதையாக வெளியிட்டிருக்காங்க. இவர் எழுதிய மகாத்மா காந்தி நினைவு மாலை நூல் குறிப்பிடத்தக்கது. காந்தி அம்புஜத்தம்மாளுக்கு எழுதிய கடிதங்கள் மிகவும் புகழ்பெற்றது. தனது குருநாதரான காரை சித்தர் பற்றிய வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியிருக்காங்க. தன் வாழ்க்கை அனுபவங்களை தனது 70ஆம் வயதில் நான் கண்ட பாரதம் அப்படிங்கிற தலைப்பில் நூலாக வெளியிட்டிருக்காங்க. இந்திய அரசு இவருக்கு 1964இல் பத்மஸ்ரீ பட்டமும் தமிழக அரசு சென்னையில் சாலை ஒன்றிற்கு இவங்க பெயரை சூட்டியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அம்புஜத்தம்மாள் பற்றின குறிப்புகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.